பழனியில் அரிமா சங்கம் சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. பழனி அரிமா சங்கம் மற்றும் கோல்டன் கல்வி நிறுவனம் சார்பில் இலவச கருத்தரித்தல் மற்றும் ஆலோசனை முகாம் நடைபெற்றது. பழனி திண்டுக்கல் சாலையில் ராஜ் பல்நோக்கு மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்ற இந்த முகாமில் பழனி ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையத்தின் மருத்துவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். இம்முகாமினை அரிமா முன்னாள் மண்டல தலைவர் அசோக் பெருமாள் துவக்கி வைத்தார். கோல்டன் கல்வி நிறுவன தாளாளர் மாசிலாமணி காளியப்பன், மகேஷ் கார்த்திக், பள்ளி தாளாளர் கார்த்திக், பாரதிதாசன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். முகாமில் கரூர், திண்டுக்கல், உடுமலை என பல்வேறு ஊர்களிலிருந்து ஏராளமான தம்பதியர் பங்கேற்றனர். ஆண்கள் விந்தணு குறைபாடு, பெண்களுக்கான கருமுட்டை உற்பத்தி குறைவு, இயற்கை சீற்றங்களால் ஏற்படும் மனச்சோர்வு, உடல் சோர்வு உள்ளிட்ட பல்வேறு குறைபாடுகளுக்கு மருத்துவர்கள் ஆலோசனைகளை வழங்கி குழந்தை பேறு உருவாக வழிமுறைகள் குறித்து எடுத்துக் கூறினர்.
ஐஸ்வர்யா ஃபெர்டிலிட்டி சென்டரும் ராஜ் பாலி கிளினிக்கும் லயன்ஸ் கிளப்பு கோல்டன் இயர் கொண்டாடக்கூடிய லயன்ஸ் கிளப் சேர்ந்து இன்றைக்கு இந்த கேம்பில் கண்டக்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் நோட்டீஸ் பக்கமாக கொடுத்து குழந்தை இல்லா தம்பதியருக்கு ஐஸ்வர்யா ஃபெர்டிலிட்டி சென்டர் தெரியும், உலகம் முழுவதும் ஃபேமஸான ஃபெர்டிலிட்டி சென்டர். டாக்டர் சந்திரலேகா தான் டைரக்டரு. நான் வந்து ராஜ் பாலி கிளினிக் டைரக்டரு. கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் குழந்தைகளுக்கு மேலே குழந்தைகள் தம்பதியருக்கு ஐஸ்வர்யா ஃபெர்டிலிட்டி சென்டரை கொடுத்து அனுபவமுள்ள ஃபெர்டிலிட்டி சென்டர் தான் ஐஸ்வர்யா ஃபெர்டிலிட்டி சென்டர். லயன்ஸ் கிளப் சேர்ந்து இன்றைக்கி கேம்ப் கண்டக்ட் பண்ணுறோம். இன்றைக்கி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேர் கலந்துட்டாங்க. ஆக்சுவலாக எத்தனையோ ஃபெர்டிலிட்டி சென்டர் இருந்தாலும் டாக்டர் ஐஸ்வர்யா ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு நிறைய அதிர்ஷ்டமும் இருக்குது. அவங்க மூலமாக நிறைய தம்பதிகள், குழந்தைகள் தம்பதிகள் பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் இல்லாதவங்களாம் குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்று கேம்ப் நட கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பேர் அதில் கலந்துட்டாங்க. இது மாதிரி வருஷ வருஷமும் இந்த லயன்ஸ் கிளப்பும் ராஜ் பாலி கிளினிக்கும் ஐஸ்வர்யா சென்டரும் இதே மாதிரி கேம்பை தொடர்ந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல சக்ஸஸ் ஆகுது. இது இந்த சக்ஸஸ் கொடுத்த எல்லாம் வல்ல இறைவன் முருகனுக்கு நன்றி கூறிக்கொண்டு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். மக்கள் எல்லோரும் இந்த சர்வீஸை பயன்படுத்துங்க. பயன்படுத்தி எல்லாரும் ஆரோக்கியமாகும். நீங்கள் நினைத்த காரியம் கட்டாயம் கைகூடும். நினைத்த காரியம் கட்டாயம் சக்ஸஸ் ஆகும். குழந்தை பாக்கியத்தை பெறுவதற்கு எல்லாத்துக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேர் சொல்லுங்க.
என் பேர் doctor Madanagopal, director, Raj polyclinic.